தமிழ்நாட்டிலேருந்து யாரும் போகக்கூடாது. குழ ஆமாம், இன்னைக்கு பேப்பரில் வந்துருந்துச்சு சார்.
தமிழ்நாட்டில் யாரும் போகக்கூடாதா? அப்படியா?
தமிழ்நாட்டிலேருந்து யாரும் அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
பாண்டிச்சேரியில் ஃபுல்லாக ஒரு ஃபேன்ஸ் தான், அது ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை.
அப்புறம் அந்த குழந்தைகள்,
ஆ
அது ஓகே சார். தமிழ்நாட்டிலேருந்து அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னாலே அந்த அஞ்சாயிரம் அப்படிங்கிறது கட்டுப்பாடாக இருக்கும் கூட்டம்.
ம் ம்
அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்களாம் அனுமதிக்கணும்.
எல்லாமே நியாயமான கண்டிஷனு. அண்ட் இது போக கியூஆர் கோடு இருக்கிறவங்க தான் நிகழ்ச்சியில் அனுமதிக்கப்படுவார்கள். இன்னொன்று, இந்த கியூஆர் கோடை நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க. ஜேபிஆர் காலேஜில் நடந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணீங்க? நீ என்ன கியூஆர் கோடு போடுறது, நாங்கள் போடுறோம் ஏன் கியூஆர் கோடுன்னு புதுவை காவல்துறை செய்திருக்கிறார்கள். இந்த கண்டிஷன் எல்லாமே ஒரு ஃபேரான ஒரு கண்டிஷனாகத்தான் தெரிகிறது. ஜேபிஆர் அரங்கத்தில் நடந்த நிகழ்வை விட கொஞ்சம் பெரிய நிகழ்வு, அவ்வளோதான் இல்லையா? நடத்துங்க.
என்ன பேச போறாரு அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நினைக்கிறேன்.
Blast blast. ஆ next என்னப்பா? என்னம்மா?
அரசியல் ரீதியாக என்ன பேச போறாரு?
ஏம்மா இப்போ நான் சொன்னேனம்மா, இது உங்களுக்கு அரசியல் ரீதியாக தெரியலையா? பிளாஸ்ட்டு யாராவது சொல்லியிருக்காங்களாப்பா? அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு எது மீன் பண்ணுறீங்கன்னா அவ்வளோ வேகமாக நல்லா பேசுவார்னு சொல்ல வரீங்களா?
பேசுகிறதே பிளாஸ்ட்டுப்பா, எப்படி வேணாலும் எடுத்துக்க.